உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 2025 சனி பெயர்ச்சி கடக ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2026 பிப்ரவரி மாசத்துல தான் கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு கலிகாலத்திற்கு சிறப்பான ராசியாக சொல்லப்பட்டுள்ள இந்த கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது பாக்கிய சனி அப்படிங்கிற பல்வேறு விதத்தில், அதாவது பாக்கியமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய பாக்கிய சனியாக சனி பெயர்ச்சி அமைய போகுது. கடந்த காலங்களில் அஷ்டம சனி அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய ஆதாயம் இல்லாமல் சேதாரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய, தேவையில்லாத அவமானத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய, வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் கஷ்டம் அல்லது நஷ்டம் அப்படிங்கிற விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த சனி பகவான் தற்சமயம் முழுவதுமாக அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கத்திலிருந்து விலகி பாக்கிய சனி அப்படிங்கிற மிகப்பெரிய பந்தாவான அமைப்பில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அது மிக மிக சந்தோஷமான விஷயம். கடந்த காலங்களில் அஷ்டம சனியில கஷ்டப்பட்டவங்களும் உண்டு, ஒரு சில ஜாதகர்கள் அதிர்ஷ்டப்பட்டவங்களும் உண்டு அப்படிங்கிறது மறுக்க முடியாது. நிறைய பேர் கஷ்டப்பட்டாலும் கூட ஆங்காங்கே ஒரு சில பேர் நல்ல வகையில் இருந்தாங்க அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் கஷ்டப்பட்ட அனைவருக்குமே நீங்கள் பட்ட கஷ்டங்கள் இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டீங்களே இல்லையோ, ஆனால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய, கடந்த காலங்களில் சொந்த பந்தங்களில் உங்களை ஒதுக்கி வச்சு உங்களுடைய உறவே வேண்டாம், உங்களுடைய சொந்தமே வேண்டாம், உங்களுடைய சங்காத்தமே வேண்டாம் அப்படின்னு கடினமான வார்த்தைகளில் ஒதுக்கி வச்சிருப்பாங்க இல்லையா? ஒதுக்கி வச்ச உறவுகளும் சொந்தங்களும் உங்களை தேடி வந்து நாடி வந்து சொந்தம் கொண்டாடக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அருகதையில் இந்த பாக்கிய சனி கடகராசிக்கு அமைகிறார் அப்படிங்கிறது உண்மை. கடந்த காலங்களில் அஷ்டம சனி வருது அப்படிங்கிறதுக்காக உள்ளூரில் இல்லாமல் வெளியூர் போனால் தப்பிச்சுக்கலாம், அல்லது வெளியூர் போகாமல் வெளிநாடு போனால் தப்பிச்சுக்கலான்னு நிறைய பேர் வெளி மாநிலம் வெளிநாடு போய் கூட அஷ்டம சனிக்கு தப்பிக்க முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி கஷ்டப்பட்டவர்களுக்கு கடந்த காலங்களில் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டீங்களோ அதற்கு மேலே அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த பாக்கிய சனி கடக ராசிக்கு அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. குடும்பத்தில் நல்ல கணவராக இருப்பார், நல்ல மனைவியாக இருந்துகிட்டு இருப்பாங்க, 4 பேருக்கு நல்லவங்களாக இருப்பாங்க, சமுதாயத்தில் நல்ல மதிப்பு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் பல பேர் இடத்துல நல்ல மதிப்பு வாங்கக்கூடிய இந்த கணவன் மனைவி இருவருக்குள்ள உங்களுக்குள்ள ஒருவருக்கொருவர் அந்த ஒற்றுமை இல்லாத சூழல் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதாவது நீதியோடு வாழக்கூடிய நீங்க நீதிமன்றம் ஏறக்கூடிய அவல நிலையும் கடந்த காலங்கள் இருந்தது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய குடும்பங்கள் தானாகவே, அதாவது அடுத்தவங்களுடைய பஞ்சாயத்து இல்லாமல், அடுத்தவங்களுடைய தலையீடு இல்லாமல் உங்களுக்கு நீங்களே ஒற்றுமையாக, அதாவது கடந்த காலங்களில் இணக்கம் இல்லாமல் பிரிஞ்ச ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை நன்றாகவே சந்திக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி கடகராசிக்கு அமைய போகுது. தொழில் ரீதியான வகையில் ஆர்வத்தில் தொழில் ஆரம்பித்து அதுக்காக இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு புது புது தந்திரங்களை பயன்படுத்தி புதிய செயல்பாடுகளை பயன்படுத்தி தேவையில்லாத நஷ்டம், தேவையில்லாத கஷ்டம், தேவையில்லாத ஆலோசனை வேற. அதாவது கடகராசிக்கு எப்பவுமே அடுத்தவங்க ஆலோசனை சொன்னால் பிடிக்காது. இருந்தாலும் கடந்த காலங்களில் கஷ்டம் வரும் பொழுது அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மற்றவங்கெல்லாம் ஆலோசனை சொல்கிறாங்க அப்படிங்கிறத விட தகுதியே இல்லாதவங்கெல்லாம் உங்களுக்கு ஆலோசனை சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரியான நிலைமையெல்லாம் அடியோடு விலகி இந்த தரணையில் மிகப்பெரிய தகுதியோடு அதே மாதிரி தகுதி மிகுதியோடு வளம் பெறக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் இருக்க போறாரு. பொதுவாகவே பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சில பேருக்கு இருக்கும். அந்த சொத்து இருந்து கூட சரியான வகையில் அந்த சொத்து உதவாமல் தேவையில்லாத கஷ்டம், தேவையில்லாத பிரச்சனை வந்திருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த சொத்துக்கள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகக்கூடிய அமைப்பில் பாக்கிய சனி இருந்துகிட்டு இருக்கும். சார், எனக்கு பூர்வீக சொத்தே இல்லை, எனக்கு எப்படி பாக்கிய சனி நல்லது பண்ணுவார் அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது அப்படின்னா, பூர்வீக சொத்து இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக பூர்வீக சொத்து இருந்தால் எவ்வளவு நல்லதோ அதை விட அதிகபட்சமான சொத்துக்களை நீங்கள் சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த பாக்கிய சனி இருப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி இந்த பாக்கிய சனி அப்படிங்கிறது, அதாவது பகட்டான வாழ்க்கையை திகட்டாமல் கொடுக்கக்கூடிய இந்த பாக்கிய சனி கடகராசிக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை அடுத்து 2.5 வருஷங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.